வணக்கம் நண்பர்களே. இப்போ மதுரை சூர்யா நகரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நாலே கால் சென்ட்டுங்க. ஒரு இது கிரவுண்டு ஃப்ளோர் வந்து இது வந்து நாலே கால் சென்ட்டு இடம் மட்டும். இதில் வந்து கட்டுமானம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பது சதுரடிங்க. இந்த மாடியில இல்லைங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது சதுரடி. எல்லா வசதிகளும் நிரம்பப்பட்ட ஒரு வீடுங்க. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடை உங்களுக்கு காட்டுறேன். ரோடு இந்த மாதிரி வந்துடுது. ஒரு முப்பது அடி ரோடுங்க. இந்த கொஞ்சம் அந்த லாரி, இது மண் லாரி எல்லாமே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுல்ல, அதுக்காக வந்து வண்டிகள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சேதமடைஞ்சிருக்குது. நல்லா இருக்குது வீடு பாருங்கள். சுற்றியில் வந்து இடம் போட்டே பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி இடம் போட்டிருக்காங்க. இந்த வீடை உள்ளே போய் பார்த்துருவோம். கார் பார்க்கிங் இந்த மாதிரி வந்துடுது. நல்ல பெரிய காரு இது. இன்னோவாவை இன்னோவா காரை நம்ம பார்க் பண்ணிக்கலாம். இந்த பார்த்தீங்களா இடம் போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி இடம் போட்டு பண்ணியிருக்காங்கங்க ஃபுல்லாகவே. வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஒரு கோட்டிங் மட்டும் அடிச்சிருக்கிறாங்க பெயிண்ட்டு. இந்த மாதிரி கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துடுது. கதவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை கதவுன்னு சொல்லுவாங்க, நம்ம செட்டிநாட்டு பகுதியில் போடுவாங்கல்ல அந்த கதவு, தேக்கு கதவு நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. இப்போ அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி வருதுங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி கதவு ரொம்ப அருமையாக பாலிஷ் பண்ணி சூப்பராக நேர்த்தியாக இருக்குது இந்த கதவு. ஹால் பாருங்கள், நல்ல பெரிய ஹாலுங்க. நல்ல ஸ்பேசியஸான வீடுங்க. மேலேயெல்லாம் வந்து பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபேனு எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க வீடு அமைப்பு. பார்த்தீங்களா? ஹால் நல்லா பெருசாக இருக்குங்களா? இன்னும் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். டிவி ஷோகேஸ் நல்லா நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்காங்க.
கிச்சன், மாடுலர் கிச்சன் பாருங்கள். ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய ஒரு கிச்சன். இது ஸ்டோர் ரூமுங்க. ஒரு ஐம்பது சதுரடி வரக்கூடிய ஒரு ஸ்டோர் ரூமு. இரநூறு சதுரடிக்கு குறையாத ஹாலுங்க. இது வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, ஆமாம் எண்ணிடலாம் பாருங்களேன். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு மூணு ரெண்டு எட்டு மூணு அஞ்சு அஞ்சு பத்து பதினஞ்சு பதினஞ்சு மூணு மூணுக்கு அஞ்சு. இது வந்து தெரியுதுங்களா? ஒரு இரநூத்தி எழுபது சதுரடிங்க. இது வந்து ஹால் வந்து இரநூத்தி எழுபது சதுரடி. இது வந்து ஒரு இரநூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்து கபோர்டு இருக்குது, எல்லாம் நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே வந்தோம்னா இங்கே லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது பாருங்கள். இப்படி வந்துடுது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இப்படி வருது. இப்போ இன்னொரு பெட்ரூமு. இது வந்து ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. இதுலேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கபோர்டு ஒர்க் எல்லாமே நேர்த்தியாக வந்துடுது. இதில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. அப்படியே நேர் எதிராக பார்த்தீங்கன்னா இது பூஜா ரூமுங்க. பூஜா ரூமு சரிங்களா? பூஜா ரூம் தனியாகவே கொடுத்துட்டாங்க. வீடு நல்லா இருக்குது, நேர்த்தியாக அழகாக இருக்குது பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். மாடிக்கு போய் பார்த்துருவோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் ஏரியா, நல்ல ஸ்பேசியஸுங்க. படியெல்லாம் கிரிப் டைல் போட்டிருக்காங்க. இந்த டைல் வந்து கிரிப்பாக இருக்கும், சொர சொரசொரப்பு தன்மையோடு இருக்கக்கூடிய மாதிரி அந்த மாதிரி கிரிப்பு.
பார்த்தீங்களா, இப்படி வருதுங்க. ஒரு நேச்சுரலான ஒரு நே சூப்பரான ஒரு அட்மாஸ்பியரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சூப்பராக இருக்குது வீடு, நல்லா இருக்குது, இடமும் நல்லாயிருக்கு, காற்று நல்லாயிருக்கு, தண்ணி நல்லாயிருக்கு. பாருங்கள், இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடமா இது அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சம் இப்படி இருக்கும், அப்புறம் மழைக்காலத்தில் நல்லா பசுமையாக தெரியும். அதனால் இப்போயே வந்து எதுவும் நினச்சி இது இது பண்ணிக்கிறாதீங்க. இன்னும் பெயிண்டிங்ஸ் ஒர்க்கெல்லாம் இன்னமும் இருக்குது. இதில் வேலைகள் கிடக்கு, வேலையெல்லாம் முடித்து ஒப்படைச்சிருவாங்க. உங்களுக்கு பிடிக்குதுன்னா நேரில் வந்து பார்த்து ரேட்டு பேசிக்கலாங்க, நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இன்னுமே வந்து இந்த ஹேண்ட் ரயில் எல்லாமே பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. வந்தோடனே கேட்டேன், அவங்களும் சொன்னாங்க பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்குது சார், வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, நீங்களும் வந்து வீட்டை வந்து பாருங்கள், பேசிக்கலாங்க. ரேட்டு வந்து பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.